அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் கோதுமை மாவு வச்சு வெறும் 15லேருந்து 20 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அட்டகாசமான கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு கடாய் ரெடியாக இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்தனால இதை வந்து அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயங்கிறதுனால 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ்னால் ஒரு 3 ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வெங்காயம் வந்து லேசாக கலர் மாதிரி கண்ணாடி பதம் வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம தக்காளி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்தனால இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். 2 நிமிஷம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பொடிகள் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்க வேண்டிதான். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மசாலாஸ் எல்லாத்தோட சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். அங்கே வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம அதுக்குள்ளே மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் வந்து இன்றைக்கி பாருங்கள் 1 கப் வந்து கோதுமை மாவு அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து ஃபஸ்ட்டு அந்த மாவோட சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தேவையான அளவு வந்து தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். மாவை வந்து பாருங்கள், ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து நல்லா வந்து ஒரு சாஃப்டான டஃப்பாக வந்து இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து கொஞ்சம் சாஃப்டாக்க போகிறோம். சாஃப்டாகிறதுக்காக பாருங்கள், நல்லா கையை வச்சு இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஸ்பேஸில் அந்த மாவை போட்டுட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவு ஊறணும்லாம் இல்லை, நம்ம வந்து உடனே வந்து இந்த ரெசிபியை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாவுக்கு எத்தனை உருண்டைகள் வருமோ நீங்கள் எடுத்துக்கிற கோதுமை மாவை பொறுத்து அந்த உருண்டைகளை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சப்பாத்திக்கு வந்து நம்ம மாவு எடுப்போம்ல, அந்த அளவுக்கு பெருசாகவும் எடுக்க வேண்டாம். அதே சேம் டைம் வந்து பூரிக்கு எடுக்கிற மாதிரி சின்னதாகவும் எடுக்காமல் இந்த மாதிரி மீடியம் சைஸுக்கு எத்தனை உருண்டைகள் வருதோ அதை மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த மாவுக்கு வந்து 5 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இந்த உருண்டைகளில் தான் நம்ம வந்து ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ இந்த உருண்டை அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த மசாலா வந்து வதக்குனது ரெடியாக இருக்கான்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கொதிச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் அப்படியே சைடில் பிரிஞ்சு வந்து நல்லா வத்தி சூப்பராக பாருங்கள், நல்லா சுருண்டு வதங்கி அருமையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினாதான் நம்ம சப்பாத்திக்குள்ளே வந்து இதை வச்சு விரிக்கும் போது வெளியே வந்து வராமல் இருக்கும். அதனால் நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து இந்த மாவோட பைண்டாகி விரிக்க வரும். அவ்வளோதான், நம்மளோட மசால் வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம 5 உருண்டைகள் உருட்டியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு உருண்டையை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கோதுமை மாவு ரெண்டு பக்கம் போடுற மாதிரி லேசாக வந்து அப்படியே தட்டிட்டு இப்போ வந்து நம்ம விரிக்க ஆரம்பிக்கலாம். மெல்லிசாக விரிச்சுக்கோங்க, ரொம்பவும் பெருசாக விரிக்க வேண்டாம். ஓரளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம விரித்தா போதும். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம் ஸ்டஃபிங் இருக்குல்ல, அதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து இதில் வந்து நம்ம நடுவில் அப்படியே விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ இதை வந்து அந்த கார்னர்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டுக்கணும். லேசாக அப்படியே மடித்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா வந்து வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். அவ்வளோதான். மடிச்சுட்டு வந்து அப்படியே மேலே லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, போதும். அவ்வளோதான். மசாலாவை போட்டுட்டு அதை வந்து நல்லா எல்லா பக்கமும் மடித்து விட்டுட்டு அதை திருப்பிட்டு பாருங்கள், லைட்டாக வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்திருக்கோம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம 5 உருண்டைகளை இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம அஞ்சையுமே நல்லா ரெடி பண்ணி இந்த மாதிரி லைட்டாக மேலே சுருட்டிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தவாவில் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா நம்ம இதை போட்டு எடுத்துட வேண்டியதான். நான்ஸ்டிக் தவா வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூனாவது நம்ம வந்து எண்ணெய் விட்டுருப்போம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அப்படியே வந்து அந்த பேனில் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பேட்சுக்கு இந்த மாதிரி மூணை மட்டும் நான் ரெடி பண்ணி காட்டுறேன். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் ஆகி நல்லா ரெடியாகி வந்துடுது. இந்த டைமில் வந்து அப்படியே வந்து மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. மூணுமே வந்து இன்னுமே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அடுத்த சைடும் பேனில் போட்டு நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக கோதுமை மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.